யூடியூப் கிரியேட் வீடியோ எடிட்டர் என்றால் என்ன? யூடியூப் கிரியேட் என்பது யூடியூப் நிறுவனம் வழங்கும் ஒரு official mobile video editing app ஆகும். இது ஆண்ட்ராய்டு மற்றும் ஐஓஎஸ் இரண்டிலும் கிடைக்கிறது. சில நாடுகளில் மட்டுமே தற்போது கிடைக்கலாம். இது முக்கியமாக யூடியூப் ஷார்ட்ஸ் மற்றும் வீடியோக்கள் எளிமையாக எடிட் செய்ய உதவுகிறது. யூடியூப் கிரியேட் ஆப் முக்கிய அம்சங்கள். ஒன்று, கட் ட்ரிம், வீடியோவை வெட்டு குறைக்க. வீடியோவின் தேவையற்ற பகுதிகளை வெட்டி நீக்கலாம். ஆரம்பம் அல்லது முடிவில் இருக்கும் வெறுமனே காட்சிகளை எளிதில் அழிக்கலாம். இரண்டு, டெக்ஸ்ட் ஓவர்லே, எழுத்து சேர்க்க. தமிழ், இங்கிலீஷ் மற்றும் பல மொழிகளில் எழுத்துக்களை வீடியோவில் எழுதலாம். எழுத்தின் அளவு, நிறம், எழுத்துரு மாற்றலாம். ஸ்பெசிபிக் நேரத்தில் மட்டும் வர மறைய வசதியும் உள்ளது. மூன்று, ஆடியோ மியூசிக் ஆட், பாடல் ஒலி சேர்க்க. இன் ஃப்ரீ ஆடியோ இலிருந்து பாடல்களை சேர்க்கலாம். உங்கள் குரல் பதிவு, வாய்ஸ் ஓவர் சேர்க்கலாம். நான்கு, டிரான்சிஷன்ஸ் எஃபெக்ட்ஸ், மாற்றங்கள் விளைவுகள். வீடியோக்களுக்கிடையே ஸ்மூத் டிரான்சிஷன்ஸ் போடலாம். Slow motion, fast forward, zoom in out போன்ற எஃபெக்ட்ஸ் உண்டு. ஐந்து, ஸ்டிக்கர்ஸ் எமோஜிஸ். ட்ரெண்டிங் ஸ்டிக்கர்ஸ் மற்றும் எமோஜிஸ் சேர்க்கலாம். சிரிப்பு, அழகு, வசனம் போன்றது காட்டலாம். ஆறு, பேக்ரவுண்ட் மியூசிக் ஆட்டோ சிங்க். கு ஏற்ப வீடியோ ஆட்டோ சிங்க் ஆகும். அதாவது கு தகுந்த வகையில் களை அடிக்கடி மாற்றும். ஐ எப்படி பெறுவது? ஆண்ட்ராய்டு பிளே ஸ்டோர் சென்று யூடியூப் கிரியேட் என்று தேடவும். இன்ஸ்டால் செய்யவும். ஐஓஎஸ் ஆப்பில் இன்னும் சில நாட்களில் நாடுகளில் மட்டுமே கிடைக்கலாம். குறிப்பு: எல்லா நாடுகளிலும் இப்போதைக்கு கிடைக்காது. உங்கள் நாட்டில் இருக்கிறதா என பார்க்கவும். யூடியூப் கிரியேட் ஐ பயன்படுத்துவது எப்படி? ஸ்டெப் பை ஸ்டெப் சோகஸ்மெலி. ஸ்டெப் ஒன்று, ஐ திறக்கவும். ஆப் திறந்ததும் பட்டனை அழுத்தி நியூ ப்ராஜெக்ட் தொடங்கவும். ஸ்டெப் இரண்டு, வீடியோ இம்போர்ட் செய்யவும். உங்கள் இலிருந்து வீடியோ கிளிப்ஸ் இம்போர்ட் செய்யவும். ஸ்டெப் மூன்று, வீடியோ கட் ட்ரிம் செய்யவும். ஐ தேர்வு செய்து கட் ஐ அழுத்தி தேவையற்ற பகுதிகள் நீக்கவும். ஸ்டெப் நான்கு, டெக்ஸ்ட் சேர்க்க. டெக்ஸ்ட் ஐக்கன் அழுத்தி எழுத விரும்பும் வரிகளை சேர்க்கவும். அவற்றின் இடம், நிறம், ஃபாண்ட் மாற்றலாம். ஸ்டெப் ஐந்து, மியூசிக் சேர்க்கவும். மியூசிக் பட்டனை அழுத்தி ஃப்ரீ இல் இருந்து தேர்வு செய்யலாம். வாய்ஸ் ஓவர் அல்லது பேக்ரவுண்ட் மியூசிக் சேர்க்கலாம். ஸ்டெப் ஆறு, டிரான்சிஷன்ஸ் ஃபில்டர்ஸ். டிரான்சிஷன் களை கிளிப்ஸ் இடையே சேர்க்கவும். கலர் ஃபில்டர் பிரைட்னஸ் மேலாண்மை செய்யலாம்.
ஸ்டெப் ஏழு, எக்ஸ்போர்ட் செய்யவும். வீடியோ எக்ஸ்போர்ட் செய்ய எக்ஸ்போர்ட் பட்டனை அழுத்தவும். எழுபத்திரண்டு பூஜ்ஜியம் பி பத்து எண்பது பி இல் சேவ் செய்யலாம். நேரடியாக லே அப்லோட் செய்யலாம். யாருக்கு இது பயனுள்ளதாக இருக்கும்? நியூ யூடியூபர்ஸ், ஷார்ட்ஸ் உருவாக்குவோர், இல் எடிட் செய்ய விரும்புவோர், குயிக் வீடியோ ரெடி செய்ய வேண்டியவர்கள். சிறந்த பயன்கள்: வேகமான வீடியோ உருவாக்கம். வீடியோ எடிட்டிங் பற்றி தெரியாதவர்களும் எளிதில் பயன்படுத்தலாம். தமிழ் அல்லது பிற மொழியில்.